ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வீட்டில் ஷட்டவுனு, உள்ளே உட்காந்து வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் வெளியே உட்காந்து எடுக்கிறோம். இது வந்து எங்கள் வீட்டினோட உள்ள பாருங்கள், எங்கள் வீட்டினோட வெற்றிலை தோட்டம். எங்கள் வீட்டினோட வெற்றிலை தோட்டம், மாங்காய் செடியெல்லாம் நான் வீட்டில் வச்சுருக்கேன். இது அதனால் வீட்டில் பின்னாடி இருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கிறேன். வீட்டில் பின்னாடி இருந்து தான் நான் வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய நாள். 23/8/2024 ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் 7ஆம் நாள். சதுர்த்தி திதி மாலை வரைக்கும் இருக்குது, 3:48 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு ரேவதி, தியாஜிதம், அமிர்த யோகம், ராமேஸ்வரம் பர்வதவர்த்தியம்மன் நவசக்தி மண்டபம் எழுந்தருளி இருக்குது. 23ஆம் நாள் 23/8/2024 ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம். பர்வதவர்த்தினி அம்மன் எழுந்தருளல், தங்கப்பல்லக்கில் புறப்பாடு, திருத்தணி முருகப்பெருமான் கிளி வாகனத்தில் சேவை, சுப முகூர்த்த நாள் இன்னைக்கு. சூரிய உதயம் வந்து 6:05, சிம்ம நாளிகை வந்து 4:14, திதி வந்து சதுர்த்தி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றுமில்லை, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:15 to 10:15, மாலை 4:45 to 5:45. Gowri நல்ல நேரம் 12:15 to 1:15, மாலை 6:30 to 7:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 10:30 to 12, குளிகன் 7:30 to 9, யமகண்டம் 3 to 4:30. நம்பிக்கையே துக்கத்தால் ஏற்படும் கரையை போர்க்கும். சந்திராஷ்டமம் வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் மக நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேஷம் பொறுமை, ரிஷபம் ஆர்வம், மிதுனம் வரவு, கடகம் போட்டி, சிம்மம் பக்தி, கன்னி மேன்மை, துலாம் அமைதி, விருச்சிகம் அனுகூலம், தனுசு புகழ், மகரம் கீர்த்தி, கும்பம் உயர்வு, மீனம் ஜெயம். நாளைய விசேஷங்கள் என்னாவது இருக்கான்னு பார்க்கலாமா? நாளைக்கு எதுவும் இல்லைங்க. நாளைக்கு வந்து பஞ்சமி திதிங்க ஃப்ரெண்ட்ஸ். பஞ்சமி திதிங்கிறது வந்து வாராகி அம்மனுக்கு உரிய நாள். இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி வந்து வாராகி அம்மனுக்கு உரிய நாள்.
அதற்கு பிறகு வந்து சஷ்டி திதி 25ஆம் தேதி. நாளைக்கு வந்து பஞ்சமி திதி, ஞாயிற்றுக்கிழமை வந்து சஷ்டி திதி. கோகுலாஷ்டமி 26/8/2024 சப்தமி திதி வந்து காலையில் 9, அதாவது வந்து திங்கட்கிழமை காலை 9:15 வரைக்கும் சப்தமி. அதற்கு பிறகு அஷ்டமி வந்துடுது. காலை 9 மணிக்கு மேலேயே திங்கட்கிழமை தான் கோகுலாஷ்டமி. அமிர்த யோகம், சித்த யோகம், கார்த்திகை விரதமும் வருது. முருகப்பெருமான் திருவீதி உலா, சங்கரன் கோவில் அம்மன் புஷ்ப வாகனத்தை திங்கட்கிழமை அரசினர் விடுமுறை ஃப்ரெண்ட்ஸ். சந்திராஷ்டமம் வந்து அன்னைக்கு வந்து கோகுலாஷ்டமி. அதாவது கோகுலாஷ்டமி வந்து திங்கட்கிழமை காலையில் 9 மணியிலேருந்து செவ்வாய்க்கிழமை காலையில் 7:30 வரைக்குமே ரோகிணி நட்சத்திரம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகை வந்து மாலை 9:40. அப்போ மாலை 9:40க்கு ஆரம்பித்து ரோகிணி வந்து மறாவது நாள் மாலை ரோகிணி நட்சத்திரம் வந்து 8:54 வரைக்கும் இருக்கானா. ஆனால் அஷ்டமி திதி வந்து காலையில் 7:30 வரைக்கும் தான் இருக்குது. அப்போ என்ன, நமக்கு வந்து ரோகிணியும் அஷ்டமி திதியும் வரணுன்னா காலையில் அஷ்டமி வந்துடுது. ஆனால் மாலையில் தான் ரோகிணி நட்சத்திரம் வந்து மாலையில் தான் வருது. அதனால் இரவில் வந்து மாலை வரைக்கும் இருக்குது. கார்த்திகை வந்து திங்கட்கிழமை 9:40 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு தான் இது வருது, அஷ்டமி திதி வருது. சப்தமி வந்து இல்லை, அஷ்டமி திதி வந்து காலையில் 9:15லேருந்து முடிஞ்சிருது, அஷ்டமி வருது. ஆனால் ரோகிணி நட்சத்திரம் நைட்டு தான் வருது. அதனால் நாம் வந்து கிருஷ்ணர் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இரவு பிறந்ததுனால நம்ம இரவு தான் கொண்டாடுவோம். சாயங்காலத்துக்கு மேலே நம்ம கொண்டாடுவோம். அவருக்கு பிடித்த பட்சணங்கள் என்னென்ன, கோகுலாஷ்டமிங்கிறது அவருக்கு நம்ம முதல் நாளே எல்லாம் வீட்டை சுத்தம் பண்ணி அந்த கிருஷ்ணரோட கால்களெல்லாம் போட்டு எல்லாம் சுத்தம் பண்ணி வீட்டை சுத்தம் பண்ணி கிருஷ்ணரோட கால்களை எல்லாம் அவருக்கு பிடித்த பட்சணங்கள் முறுக்கு, சீடை, வெள்ளை சீடை, உப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், என்னென்ன உங்களை அவருக்கு முக்கியமாக தேவை பால், தயிர், வெண்ணெய், நெய், நெய்யினால் ஆனது. அதை மட்டும் நம்ம முக்கியமாக அவருக்கு பிடித்தது அதுதான்.
அப்புறம் பாயாசம், அவல். அவருடைய நண்பர் வந்து குசேலர் வந்து அவலை கொடுத்ததுனால அவர் ரொம்ப விரும்பி சாப்பிட்டார். அதனால் அவலினால் ஆன ஒரு பதார்த்தங்கள் என்ன வேணுமோ நீங்கள் வைக்கலாம். ஸ்வீட்டு அது இது என்ன வேணுமோ உங்களால் முடிந்ததெல்லாம் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி கோகுலாஷ்டமிங்கிறது வந்து கண்ணனை வந்து நம்ம என்ன இது பண்ணுறது, அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இது. ஆயர்பாடி மாளிகையில் கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு 4 படி பால் சுரக்கும் ராமாரி அந்த மோகனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் 3 படி நெய்யிலிருந்து கிருஷ்ணாரி அந்த கோகுலத்து பசுக்கள் எல்லாம் அவர் மேலே இருக்கிற என்னென்ன பாட்டு இருக்கோ அதெல்லாம் பாடி ஆயர்பாடி மாளிகையில் ஆயர்பாடி மாளிகை ஆடாது அசங்காது வா கண்ணா உன் ஆடலில் ஈரேழு புவனமும் அசைந்தாடுதே, எனவே ஆடாது அசங்காது வா கண்ணா. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஆடுகின்றான் கண்ணன் பாடுகின்றான் ஆனந்த ராதையுடன் கண்ணன் அலை குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும். அவரை பற்றி என்ன நம்ம சொல்கிறது? அவர் வந்து இரவில் பிறந்ததுனால 7 பேர் கம்சனோட சிறையில் தான் அவர் பிறக்கிறாரு. இன்னமும் அந்த சிறை இருக்குது மதுராவில். அந்த சிறையை வந்து கம்சன் அடைச்சி வச்சு தேவகிக்கு வசுதேவருக்கு இரவில் பிறந்து அப்போ அவர் வந்து கம்சன் 7 குழந்தைய இது பண்ணிடுறாரு. 8வது குழந்தையா பிறந்தவர் தான் கண்ணன் கிருஷ்ணர். உங்களுக்கே தெரியும். இப்போவும் மதுராவில் இருக்குது, எல்லாரும் போய் பார்த்துட்டு வரலாம். அதனால் வந்து நம்ம அதை இரவில் பிறந்ததுனால மாலையில் கொண்டாடலாம். வசுதேவர் எடுத்துக்கிட்டு வரும் பொழுது அந்த கடலை தாண்டி தான் அந்த ஆயர்பாடியில் கொண்டு போய் யசோதைக்கிட்ட விடணும். அப்போ வந்து அவர் வரும்போது அந்த கடலே வழி விடுது. மழை ரொம்ப பெய்யறதுனால 5 தலை உடைய அந்த நாகம் வந்து குடைபிடிக்குது. அங்கே கொண்டு போய் ஆயர்பாடியில் கொண்டு போய் விடுறாரு. யசோதா அம்மாட்ட விட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ரொம்ப அழகாக வளர்றாரு அந்த ஆயர்பாடியில். அவ்வளவு இதாக யசோதைக்கிட்ட அன்னை கருணை பொழியும் கண்ணா நீ அருகில் வராதேனோ அருகில் வராதேனோ, அன்னை யசோதை அழைத்ததுமே நீ ஓடி வரவில்லையா, உன்னை அள்ளி எடுத்து அனமகிழ்ந்தே அகமகிழ்ந்தே அவள் ஆனந்தம் பாடவில்லையா. இப்படி அவருக்கு என்னென்ன ஒரு குழலோசை.
அதனால் அவரை பற்றி நாம் ஒரே கண்ணன் பாட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நாம் வந்து அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே, உன் ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா. எவ்வளோ பாட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸு. ஆயர்பாடி மாளிகையில் கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குரலை கேட்டு 4 படி பால் சுரக்கும். இது இந்த பாட்டு. ஹரிபஜனம், மதுராஷ்டகம். அதரம் மதுரம், வதனம் மதுரம், நயனம் மதுரம், ஹசிதம் மதுரம், ஹிருதயம் மதுரம், கமனம் மதுரம், மதுராதிபதே ரகிலம் மதுரம். அவ்வளவு ஒரு பாட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரோட அந்த குழல் இசைக்கு நாளைக்கெல்லாம் இன்னும் நல்லா விரிவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட். அதனால் திங்கட்கிழமை புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. இது அவ்வளவு ஒரு நல்ல ஒரு இதுங்க ஃப்ரெண்ட். என்ன சொல்கிறதுனே அவ்வளவு ஒரு இது. அது பாடிட்டோம். இந்த ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் தாளேலோ, ஓய்வெடுத்து தூங்குகின்றான் தாளேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னம் வைத்து மன்னவன் லீலை செய்தான் தாளேலோ. அந்த மந்திரத்தில் அவன் உறங்க மயக்கத்திலே இவள் உறங்க மண்டலமே உறங்குதம்மா தாளேலோ. அவ்வளவு ஒரு நல்ல பாட்டு, ஒரு இது எல்லாம் இருக்குங்க ஃப்ரெண்ட். அதனால் திங்கட்கிழமை நம்ம வந்து நாங்கள் போன வருஷம்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம். இந்த வருஷமும் இது பண்ணுவோம். எல்லோரும் அவருக்கு பிடித்த பட்சணங்கள், சுண்டல், பொங்கல், உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வச்சு நாம் வந்து கோகுலாஷ்டமி ரொம்ப சிறப்பாக கொண்டாடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு வந்து நம்ம எப்போது வெள்ளிக்கிழமை ராகு கால பூஜை செய்வோம்.
10 to 12 அம்மனுக்குரிய நாள், அதையும் செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டோட பின்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் மரம். மாங்காய் மரம் சும்மா வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோ வெற்றிலை கொடி, வெற்றிலை எங்கள் வீட்டில் இதுலேயே வச்சுருக்கோம், எல்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றிலை, இது மாங்காய். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். இன்னைக்கு சடோனுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோ.